இன்றைக்கி நான் வந்து டி நகரில் இருக்க சரவணா ஸ்டோருக்கு தான் வந்திருக்கேன். இங்கே வந்து எந்த பொருள் எடுத்தாலும் 100 ரூபான்னு போட்டிருந்தாங்க. 2 சில்வர் டிஃபன் பாக்ஸ் 100 ரூபா தான். தண்ணி குடிக்கிற சொம்பு, இது நல்லா வெயிட்டாக இருந்துச்சு, இதுவும் 100 ரூபா தான். வெஜிடபிள் கட்டிங் போர்டு மரத்தில் இருக்கிறது, இதுவுமே 100 ரூபா தான். 4 சில்வர் டம்ளர், இதில் டீ காஃபி குடிக்க நல்லாயிருக்கும். இது நல்லா வெயிட்டாக இருந்தது, இதுவும் 100 ரூபா தான். பிளாஸ்டிக்கில் இருக்க வாட்டர் பாட்டில் 4 பாட்டில் கொடுத்துருக்காங்க, இதுவும் 100 ரூபா தான். குழந்தைங்க இதை வந்து ஸ்கூலுக்கு தண்ணி பிடிச்சி கொண்டு போகலாம், ஃப்ரிட்ஜ்லேயுமே வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், 3 இட்லி பிளேட், இதுவுமே 100 ரூபா தான். இது வந்து சாஸ் பேன், இதில் டீ போடலாம், நல்லாயிருக்கும், நல்லா வெயிட்டாக இருக்குது. அடுத்ததாக குழம்பு பாத்திரம், இது நல்லா திருகுன டைப்பில் இருக்குது மூடி, இதுவும் 100 ரூபா தான். இன்னொரு மாடலும் காட்டுறேன் பாருங்கள், இதுவும் நல்லா இருந்தது. இது பாருங்கள், மூடி போட்ட பாத்திரம், இதுவும் நல்லா இருந்தது, 100 ரூபா தான். இது வந்து சில்வரில் இருக்க தாளிப்பு கடாய். இது வந்து கைப்பிடி போட்ட சில்வர் பாத்திரம், இதில் டீ வடிகட்டியும் பயன்படுத்தலாம். குழந்தைங்களுக்கு பால் ஆற்றவும் இதை யூஸ் பண்ணலாம். 2 பிளாஸ்டிக் டப்பா, பெரிய தாம்பூலத்தட்டு, நல்லா வெயிட்டான கிண்ணம், இதுவும் 100 ரூபா தான். துணிக்கு போடுற கிளிப்பு, 3 சோப்பு எல்லாமே 100 ரூபா தான். டி நகர் போனீங்கன்னா கண்டிப்பாக வாங்குங்க. இந்த கத்தியுமே 100 ரூபா தான். இதை வந்து நான் எடுத்திருக்கேன், நல்லா இருக்குன்னு. இங்கே பாருங்கள், நியூ மாடலில் இருக்க சில்வர் பானை. இது வந்து ரைஸ் வேக வைக்கிற பாத்திரம். இதில் சைடில் வந்து பிடிக்கிறதுக்கு 2 கைப்பிடியும் கொடுத்துருக்காங்க. மூடிக்கு மேலே ஓட்டை இருக்கிறதுனால இதிலே நம்ம ரைஸை வடிச்சிடலாம். சைடில் வந்து லாக் பண்ணுறதுக்காக நல்லா ஸ்ட்ராங்கான கிளிப்பும் கொடுத்துருக்காங்க. இது கூட சேர்ந்துருக்கு. இந்த பாத்திரம் வந்து நல்லா வெயிட்டாக இருந்துச்சு. புதுசாக சமைக்கிறவங்களுக்கும் வயசானவங்களுக்கும் இந்த பாத்திரத்தை வந்து ப்ரெசன்ட் பண்ணலாம், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1072. இங்கே பாருங்கள், பாட்டிலில் இருக்க ஆயில் can. இது வந்து சின்ன பாட்டில் 84 ரூபா, பெரிய பாட்டில் 107 ரூபா. இது வந்து நான் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ட்ரைப்ளே குக்கர். இது பிடிச்சிருந்ததுனால நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். நான்ஸ்டிக் பாத்திரத்துக்கு நம்ம நிறைய செலவு பண்ணுறதை விட இந்த மாதிரி சில்வரில் இருக்க வெயிட்டான பாத்திரத்தை வாங்கலாம். இது வந்து ஒரு தடவை நம்ம செலவு பண்ணுறது தான்.
இந்த ட்ரைப்ளை குக்கரை இண்டக்ஷன்லேயும் வச்சு சமைக்கலாம். இது நல்லா வெயிட்டாக இருக்கிறதுனால அடி பிடிக்காது. ஆயில் கம்மியாக யூஸ் பண்ணி சமைக்கலாம். இதை கழுவுறதுமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். ட்ரைப்ளை குக்கரை லைக் பண்ணுறவங்க இந்த ப்ரெஸ்டீஜ் கம்பெனியை வாங்கலாம். இதை திறக்கிறது மூடுறது எல்லாமே ரொம்ப ஈஸியாக இருந்தது. இதோட லிட்டர் பார்த்திங்கன்னா 3.5 லிட்டர். இதோட இன்னர் லேயரும் அவுட்டர் லேயரும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. மிடில் லேயர் வந்து அலுமினியத்தில் இருக்குது. ஹீட்டை வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி அலுமினியத்தில் கொடுத்துருக்காங்க. 3.5 லிட்டர் குக்கரோட எம்ஆர்பி வந்து 4295. நான் வாங்கின ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 3200, 1000 ரூபாய் கம்மியாக இருந்தது. ஒரு லைட்டரும் கத்தியும் இது கூட சேர்த்து வாங்கியிருந்தேன். இதுதான் நான் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்த பொருட்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குன்னு நான் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.